உங்க முன்னாடி வந்து நான் கம்பீரமாக தெம்போடு துணிவோடு நின்று கொண்டிருக்கிறேன். ஒன்றிய மாநில அரசுகளோட எல்லா சலுகைகளையும் பெறுவதற்கு இந்த ஒற்றை சான்றிதழ் வழிவகுக்கும். அது மட்டுமல்ல, பிற்படுத்தப்பட்டோர் சமுதாய மக்களுடைய நலனுக்காக, மிகவும் பிற்படுத்தப்பட்டோர் நலனுக்காக, ஆதிதிராவிட சமுதாய மக்கள் நலனுக்காக, சமூக கல்வி முன்னேற்றத்திற்காக பல்வேறு திட்டங்களை செஞ்சு கொடுத்தது மட்டுமல்ல, செய்யும் அரசு நாம தான், செய்ய போகும் அரசும் நம்ம திராவிட மாடல் அரசு தான். திராவிட முன்னேற்ற கழகத்துடைய அடிப்படை கொள்கையே சமூக நீதி தான். திராவிட இயக்கம் உருவானதே அனைத்து சமூகங்களுக்கும் அனைத்து உரிமைகளும் கிடைக்கணும்னு.